Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
பல அம்சங்கள் இருக்கு. சீமானுக்கு தமிழ் தேசிய அரசியலால அருந்ததியர் மக்கள், பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் தான் நமக்கு பாதுகாப்புன்னு, சௌராஷ்டிராக்கள்லாம் ஸ்டாலின் தான் நமக்கு பாதுகாப்புன்னு ஜெயலலிதா பின்னாடி இருந்த மக்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு சீஃப் மினிஸ்டர் சேர போட்டதே ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். அவரும் பெரிய ஆர்கனைசர், அவரை வந்து யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது.
பாஜக என்ன மாதிரி நிலைமையில முதல்ல இருக்கும்?
பல மல்டிபிள் இஷ்யூஸ் அதில் இருக்குது. சும்மா கடந்த காலத்தின் கைதிகளாட்டு சம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கலை.
இபிஎஸ் அவர்கள் பத்து சதவீதம் வாக்கு வந்து நமக்கு போயிருக்கு அதிமுகவுக்கு மக்களவை தேர்தலில் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அது முன்ன பார்த்தோம் அப்படின்னா வாக்கு சதவீதம் எங்களுக்கு அப்படியே இருக்குன்னு சொன்னதான் ஞாபகம். இப்போ பத்து சதவீதம் நம்ம இழந்திருக்கிறோம், அதை வந்து மறுபடியும் ரிட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறார். இந்த பத்து சதவீதம் அவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா எங்க போணுச்சு?
நாற்பது சதவீதம் கடைசியாக ஜெயலலிதா அம்மையார் மரணம் அடையும் போது அந்த கட்சி எடுத்திருந்தது. இப்போ இருபது சதவீதம் எடுத்திருக்கிறாங்க. இருபது சதவீத வாக்கு அந்த கட்சி இழந்திருக்குங்கிறதான் உண்மை. ஜெயலலிதா தலைமையில இருந்து இருபது சதவீத வாக்கு இழந்திருக்குங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த இருபது சதவீத வாக்குங்கிறதுல திராவிட இயக்கம்னு மு க ஸ்டாலின் தலைமைக்கே திராவிட இயக்க தலைவர், திராவிட இயக்கத்தை இவர் தான் காப்பாற்றுவாருங்க லெவலில் திராவிட இயக்க வாக்கு வந்து சப்ஸ்டான்ஷியலாக திமுக அணிக்கே போயிருக்குது. ஏன்னா திமுக அணியாக இருக்கிறனால நம்ம அதை பிரித்து பேச முடியலை. திமுக அணிக்கே வந்து பெரும்பகுதி போயிருக்கு, திராவிட இயக்க ஓட்டுன்னு அந்த வாக்குகள் போயிருக்குது. இன்னொன்று, சீமான் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அவர் நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தார். அவர் அப்போ திமுக அண்ணா திமுக ஃபைட் அல்ல, கலைஞர் புரட்சி தலைவி ஃபைட்டுங்கிற ரெண்டு ஈர்ப்பு சக்தி உள்ள ரெண்டு தலைவர்களுக்கான ஃபைட்டு. ஒருத்தர் கையில் திமுக இருந்து, ஒருத்தர் கையில் அண்ணா திமுக இருந்து, அதுதான் உண்மையே தவிர திமுக அண்ணா திமுக ஃபைட்டுன்னு அதை எடுக்க முடியாது. கலைஞர் ஜெயலலிதா ஃபைட்டு தான், புரட்சி தலைவி முத்தமிழ் அறிஞர் ஃபைட்டு தான். அதில் சீமான் வந்து எதுவுமே சாதிக்க முடியல. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இதே மாதிரி பதினேழு தொகுதியில் பறையர்கள், ஏழு தொகுதியில் அருந்ததியர், அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத ஜாதிகள்னு அவர் ஒரு கன்சிராம் பாணியில் மாற மாறி நான் வாரேன்னு சொல்லியும் ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு தான் சீமானால் எடுக்க முடிஞ்சது. ஜெயலலிதாவுக்கு ஆளுமைக்கு முன்னாடி சீமானுக்கு அரசியல் வந்து ஒன்று புள்ளி ஒன்னோட நின்று போச்சு.
இப்போ சீமான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாருன்னா திமுக வளர்ந்துருக்குது. அப்போ அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குங்கிறது ஏழு புள்ளி ஒன்று சதவீத வாக்கு எடப்பாடிக்கு சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக சீமானுக்கு போன வாக்காக தான் இருக்குது. மாற்று நிலம் சீமான் அந்த வாக்கு எடுக்கல. எடப்பாடியால பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடிய பறையர், தேவேந்திரர், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்ட ஜாதிகள் சீமான் பின்னாடி போய் நிற்கிறாங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சீமானை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தாப்புல upper caste, upper mentality caste, Kongu Vellalar, Hindu Nadar, பிராமணர், லிங்குஸ்டிக், இவங்க என்டிஏக்கே போகிறாங்க. அதில் பன்னீர்செல்வம் தினகரன் பங்களிப்பும் என்டிஏ வந்து ஒரு ஆறு சதவீத வாக்கை இங்கேருந்து எடுக்கிறதுல பன்னீர்செல்வம் தினகரன் பங்களிப்பு இருக்குது. பிராமின்ஸு, பிறமொழியாளர்கள், கொங்கு வேளாளர்கள், இந்து நாடார்கள், இவங்க பங்களிப்பு இருக்குது. இந்த நாடாரும் கொங்கு வேளாளரும் பிசி பட்டியலில் இருந்தாலும் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்டு அறுபத்தி நாலில் தான் இந்த நாடார்கள் பிசியில் வந்தாங்க, எழுபத்தி நாலில் தான் கொங்கு வேளாளர்கள் பிசியில் வந்தாங்கன்னா ட்ரெடிஷ்னலி அவங்க அப்பர் காஸ்ட்டில் இருந்து பிசிக்கு வந்த காஸ்ட்டுங்கும் போது அப்பர் மென்டாலிட்டி இருக்கும், அவங்க பிஜேபியை அடாப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு ஆறு சதவீதம் பிஜேபி என்டிஏக்கு போயிருக்குது. பன்னீர் தினகரன் உள்ள முக்குலத்தோர் ஓட்டும் இருக்குது. மீதி ஆறு சதவீதம் திராவிட இயக்கம், திராவிட இயக்கத்தை மு க ஸ்டாலின் தான் காப்பாற்ற முடியும்னு திமுக கழகத்துக்கும் போயிருக்குது. அதில் பல அம்சங்கள் இருக்கு. சீமானுக்கு தமிழ் தேசிய அரசியலால் அருந்ததியர் மக்கள், பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் தான் நமக்கு பாதுகாப்புன்னு, சௌராஷ்டிராக்கள்லாம் ஸ்டாலின் தான் நமக்கு பாதுகாப்புன்னு ஜெயலலிதா பின்னாடி இருந்த மக்கள் வந்து ஸ்டாலின் பக்கம் போகிறதும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. இவ்வளவு ப்ராசஸ் எல்லாம் இருக்குங்கிறது மைக்ரோவா எங்கள் டீம் மூலமாக எங்களுக்கு ஒவ்வொரு ஏரியா வைஸ் தெரியுது. இதுதான் அந்த இருபது சதவீத வாக்கு பிரிஞ்சு போனதுக்கும் ஆறு சதவீதம் திமுக அணிக்கு, ஆறு சதவீதம் என்டிஏக்கு, ஏழு சதவீதம் நாம் தமிழர் சீமானுக்கு. இதுதான் ஜெயலலிதா இருந்த வாக்குல இருபது சதவீத வாக்கு இழந்திருக்கிறார். என்றாலும் எடப்பாடி பழனிசாமி சாதாரணமானவர் அல்ல. ஹார்டர் நட்டு கிராக், பெரிய ராஜதந்திரி, மன வலிமை உள்ளவர். அவர் அந்த தன்மை இருக்கனால தான் அவர் தாக்கு பிடிச்சி நிற்கிறாரு. அவர் தமிழிசைக்கெல்லாம் take it or leave it offer தான் கொடுத்து தென்சென்னையும் கொடுக்கல, அஞ்சு சீட்டு தான் கொடுத்தாரு. எல் முருகனுக்கு இருபது சீட்டு தான் கொடுத்தாரு. ராமதாஸையே இருபத்தி மூணு சீட்டில் நிறுத்தி வச்சுட்டாரு. பட் தோல்விகள் காரணமாக கலத்தி விடப்பட்ட தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாரு. கலத்தி விடப்பட்ட கிருஷ்ணசாமிக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு. அப்போ இவர் இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறதுல இவரை வச்சு வெற்றி இல்லைங்கிறனால ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறாரு. மெகா கூட்டணி அமைப்போன்னு சொல்லத்தான் முடியுமே தவிர செயல்படுத்த முடியாது. அப்போ அவர் இன்னைக்கு கட்சியை பலப்படுத்துவோம், நான் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் கலைஞருக்கு கூட கூட்டணி யாருமே இல்லை, கலைஞர் மைனஸ் பண்ணி கலைஞர் ஓடணும் போது கலைஞர் எப்படி கட்சியை கட்டுப்பாடோட வச்சு தான் கடுமையாக உழைச்சி டெய்லி முரசில் லெட்டர் எழுதி கட்சியை கை கட்சியை காப்பாற்றி நின்னாரோ அதே மாதிரி கட்சியை காப்பாற்றுவோங்கிறதுக்கான உழைப்பை அவர் இது பண்ணுறாரு. அவரும் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சீஃப் மினிஸ்டர் சேரை ஜெயலலிதா அம்மையாருக்கு போட்டவர் போட்டதே அவர் தான். நம்ம மறுத்து பேசலை, செந்தில் பாலாஜி பெரிய ஆர்கனைசர் நம்பர் ஒன்றுனா அந்த ஃபேக்டை சொல்கிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதாவுக்கு சீஃப் மினிஸ்டர் சேரை போட்டதே ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். அவரும் பெரிய ஆர்கனைசர், அவரை வந்து யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அதனால அவர் கடுமையான ஒரு ஆர்கனைசராட்டு கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறாரு. இப்போ தான் அவர் தெளிவாக புரிஞ்சிருக்கிறாரு, திருமாவளவனே கூட்டணிங்கிறது ஏமாத்த தான் செய்கிறாரு, நம்ம கூட வந்தால் தோற்று போகணும் வரமாட்டார், தனக்கு ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு அரசியல் பண்ணுறாரு, அங்கே தான் நிற்பாருங்கிறது திருமாவளவன் விஷயத்திலே அவர் தெள்ள தெளிவாக புரிஞ்சிட்டாரு. அதே மாதிரி அவரும் திருமாவளவன் விஷயத்தில் ஏமாறல்ல, கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் தனி ஆட்சி அமைப்போம்னு நான் தோக்கல்ல நான் நிற்போங்கிற அந்த இதில் நிற்கிறாரு. இந்த தன்மை எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. அதனால ஒரு ஃப்ரே ஃபேஸ் காட்டி தன்னோட அரசியலை கொண்டு போகிறாரு. காம்ப்ரமைஸே கிடையாதுன்றாரு. மோடிக்கிட்டையும் சரண்டர் ஆக மாட்டார். ஏன்னா மோடி சரண்டர் ஆனால் அவமானப்படுத்திடுவாருன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இவர் சீரோ பண்ணி சீரோ பன்னீர்செல்வம்னு பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வங்கிறத கிண்டல் பண்ணுவாங்க ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள. அந்த மாதிரி இன்னைக்கு அந்த கிண்டல் சீரோ எடப்பாடி பழனிசாமி தான், இருபத்தி ரெண்டு ஸ்டாலின் தான். அப்போ ஸ்டாலின் வச்சு தான் மோடி நகர்வார்னு சொல்லும்போது என்டிஏக்குள்ளே வந்தாலும் மோடியால் அவமானப்படுத்தப்படுவார் எடப்பாடி பழனிசாமின்னு தெரியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதும் பண்ணுறதும் நமக்கு தெரியும். நாம தானே சொல்கிறோம் லெஃப்ட் ஹேண்ட் டீலிங் பலமுறை சொல்லியிருக்கப்போ எடப்பாடி பக்கமும் அவர் வரமாட்டார். தன்னோட இமேஜை காப்பாற்றிட்டு தான் ஒரு லீடருங்கிறத நிலைநாட்டக்கூடிய அரசியல் அவர் பண்ணுறாரு. அந்த அரசியலை தான் அவர் பண்ணுறாரு. பதிமூணு வருஷம் கலைஞர் காத்திருந்து வந்தார். எத்தனை வருஷம் ஆனாலும் தன் லீடர்ஷிப்பை விட்டு கொடுக்காம நான் ஒரு அரசியல் பண்ணுவோங்கிறதான் எடப்பாடியோட நோக்கமாக இருக்கும். நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை எடப்பாடியை.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க அந்த சொன்னீங்க இல்லையா, இருபது பர்சன்ட் ஓட்டு வந்து பிரிஞ்சு எங்கெங்க போயிருக்குன்னு. கண்டிப்பா இதையும் அவர் அனலைஸ் பண்ணியிருப்பாரு. சீமான் கிட்ட போயிருக்கா, திமுக கிட்ட போயிருக்கா, வேற எந்த கூட்டணிக்கு போயிருக்குங்கிறத அவர் அனலைஸ் பண்ணி
பாஜக தலைமையிலான என்டிஏ என்டிஏ கூட்டணி சொல்லுங்க கலை மேடம்.
அது இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தணுமோ சார் என்டிஏ கூட்டணிக்கு அப்படிங்கிறது?
பதினாலு புள்ளி நாலு வந்துட்டு என்டிஏவா பதினெட்டு எடுத்துட்டாங்கல்ல.
சரி, பார்க்கலாம் அதை அடுத்தடுத்த இடம். பட் கூட்டணி அப்படிங்கிற புள்ளிக்கு நீங்க வர்றீங்க. இந்த பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சாலும் இது அடுத்து மாநில அரசியல், மாநிலத்துல உள்ள ஒரு தேர்தல், இது மாநில தேர்தல் தான்.
ஓகே ஓகே
திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி எங்க போகும் அப்படிங்கும்போது அதை நம்ம அதுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு அதிமுகவுக்கும் போகும். ஸோ இந்த இடத்துல என்டிஏ கூட்டணி நீங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜில வருவார்? மூணு மூணு மாசம் கழித்து அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வரும்போது இங்க தமிழ்நாடு அரசியல்ல பாஜக என்ன மாதிரி நிலைமையில முதல்ல இருக்கும்?
முதல்ல பொத்தாம் பொதுவா திமுக அதிருப்தி திமுக அதிருப்தின்லாம் பேசுறது பொத்தாம் பொதுவான பேச்சு. அது வந்து அனலைஸ் பண்ணி பேசணும். எந்த காலகட்டத்திலும் ஒரு ஆளுங்கட்சிக்கு அதிருப்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே போகலை.
காமராஜ் காலத்தில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு அறுபத்தி ரெண்டில் அண்ணாவே காமராஜுக்கு செலவு வச்சு தான் பிரச்சாரம் பண்ண போக முடியும்னு சத்யவாணி அம்மையார் பறையர் சமூகத்தோட பவர் பொலிட்டிக்ஸுக்கு, பறையர் சமுதாயம் அன்னைக்கே பவர்ஃபுல் தான், அண்ணாவே ஈல்டாகி தான் களத்துக்கு போனார். அந்த அஞ்சு வருஷத்தில் காமராஜுக்கு வந்த ஆன்டி இன்கம்பன்சி என்னன்னா இந்தி போராட்டம், துப்பாக்கிச்சூடு, மக்கள் உணவு பற்றாக்குறை, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சுடப்பட்டது, நம்ம கூட இருந்த ஒரு ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நாட்டு இந்தியாவில் ஆயிட்டானேங்கிற சோசியல் ரீதியான எதிர்ப்பு. ஐயா சாருஹாசன் அதைத்தான் பிரதானமாக சொல்கிறாரு. இவ்வளவு இருந்தும் பாதிக்க இழந்தது ஒரு அஞ்சு டு ஆறு சதவீத வாக்கு தான் இழந்தது. அப்படி ஒரு எதிர்ப்போ கலைஞருக்கு இருந்த ஒரு எதிர்ப்போ ஸ்டாலினுக்கு இல்லை. பட் நாற்பத்தி அஞ்சரை நாற்பத்தி ஏழு ஸ்டாலினை முன்னேறி தான் எடுத்தாங்க. என்றாலும் நாற்பத்தஞ்சரை நீ வைங்க, இந்த நாற்பத்தஞ்சரைங்கிறது எவ்வளோதான் குறைஞ்சாலும் நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குக்கு கீழே திமுக அணி போகாது. அது நான் கடந்த காலத்தோட இதை வச்சு சும்மா ஆன்டி எஸ்டாப்ளிஷ் ஆன்டி எஸ்டாப்ளிஷ் சொன்னால் எங்கே ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்திருக்குன்னு பார்த்தா ஆவரேஜ் அஞ்சு சதவீதம் தான். அந்த அளவுக்கு காமராஜுக்கு அறுபத்தேழு இருந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்பெல்லாம் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதும் யதார்த்தமான உண்மை. நம்ம மனச்சாட்சியோட பார்த்தா அது தெரியும். இதுதான் திமுகவோட நிலைமை. இந்த திமுக அணி இழக்கக்கூடிய ஓட்டுக்கள் பாஜகவுக்கும் போகும், அண்ணா திமுகவுக்கும் போகும், சீமானுக்கும் போகும். இதில் சீமான் வந்து எனக்கு அருந்ததியர் ஓட்டு வேண்டாம், பறையர் தேவேந்திரர் ஓட்டு போதுன்னு ஒரு ஒரு இந்த இன்னொரு வித்தியாசமான ஒரு ஓட்டு வேண்டாம், இந்த ஓட்டு போதுங்கிற ஒரு முடிவெடுத்து போறாரு. அதே மாதிரி எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில ஓட்டுக்கள்லாம் வேண்டாம், எடப்பாடியால் எந்த பலனும் இல்லாத நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே ஓட்டு போதுன்னும் சீமான் எடுத்துட்டு போவார். சீமான் எடுக்கிற ஓட்டு ஜெயலலிதா கிட்ட இருந்து எடப்பாடியால் பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடிய நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான் அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த ப்ராசஸ் வந்து இருபத்தி ஆறுலையும் தொடரும். எப்படி இந்த அரசியலுக்குள் களத்துக்குள்ள ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிறதுல பல மல்டிபிள் இஷ்யூஸ் அதில் இருக்குது. சும்மா கடந்த காலத்தின் கைதிகளாட்டு சம்
ஆனா ஒரு சதவீதமாக இருந்தாலும் அது ரொம்ப முக்கியம் இல்ல. நம்ம இரண்டாயிரத்தி பதினாறையும் நம்ம பார்த்தோம். அந்த ஒரு சதவீதத்துல தான் கலைஞர் அவர்கள் திமுக ஆட்சியை இழந்தது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூழல் வந்து இந்த எதிர்ப்பு செதறும் அப்படிங்கிறத வேணா நம்ம யோசிக்கலாம். ஒரு ஐந்து முனை போட்டி அப்படின்னு வரும்போது திமுகவுடைய எதிர்ப்பு அது ஒரு சதவீதமா இருந்தாலும் சரி, நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு சதவீதத்துக்கு மிகாம இருக்கா இருக்கும் அப்படின்னாலும் அது வந்து இந்த எதிரணியில யாரு இருக்கிறாங்க, ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலின்ங்கிறத விட திமுக கூட்டணி வர்சஸ் அதர்ஸ் அப்படிதான் எடுத்துக்கணும்.
திமுக கூட்டணி கூட்டணி தான், அதில் ஸ்டாலின் இல்லை, வெறும் ஸ்டாலின் இல்லை, திமுக ஸ்டாலின் தான்.
திமுக கூட்டணி வர்சஸ் அதர்ஸ். ஆமா
பட் வெற்றி கூட்டணியால தான். அதுதான் கோயம்புத்தூர்லையும் ஸ்டாலின் அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு, காஞ்சிபுரத்துலையும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னோட கருத்தை கௌரவம் பார்க்காம ஸ்டாலின் அதை அக்செப்ட் பண்ணுறாருன்னு தான் எடுக்கணும். ஏன்னா அப்போ ப்ராக்டிக்கல் பொலிட்டிஷனாக ஸ்டாலின் இருக்கிறார். அவரை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன்ல தான் தோக்கடிக்க முடியும். ஒன் டு ஒன் இல்லைன்னா ஸ்டாலினை தோக்கடிக்கிறது சிரமம்.
சரி, பாஜகவை பத்தி பேசணுமே சார். பாஜகவுடைய மூணு மாதம் கழித்து மூன்று மாதங்கள் கழித்து அண்ணாமலை அவர்கள் இங்க வரும்போது தமிழக பாஜகவுல முத எப்படி இருக்கும்?
இன்னைக்கு அண்ணன் ரஜினிகாந்த் அவருடைய உடல்நிலையை மோடி விசாரிச்சாருங்கிறது லதா ரஜினிகாந்த் அம்மையார் ரஜினிகாந்தோட மனைவி அவங்கள்ட்ட விசாரிச்சாருங்கிறத பிஎம்ஓ அண்ணாமலைகிட்ட சொல்லி அண்ணாமலை தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அப்போ பிஎம்ஓவில் அண்ணாமலை எப்படி இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிடணும். மொத மெம்பராட்டு ஹெச் ராஜா தான் சேர்வாருங்கிறத அண்ணாமலை தான் சொல்கிறாரு. தமிழக பாஜக ஆனால் அது அண்ணாமலை தான். ஒரு சிலர் சந்தோஷப்பட்டுக்கலாம், அது அது யதார்த்தம் இல்லை. மோடிக்கு வேல்யூ அடிஷன் அண்ணாமலை தான். ஸோ அண்ணாமலை வந்து தன்னோட நகர்வுகளை ஜனவரி மாச மாதத்துக்கு மேலே பெரிய அளவு செய்வார். அவரோட டார்கெட் வந்து ஆட்சி வருவோம் வெற்றி வருவோம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பட் மோடி அவர்களுடைய டார்கெட் என்னன்னா பதினெட்டு சதவீதம்ங்கிறத ஒரு இருபது சதவீதத்துக்கு மேலே கொண்டு வந்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வாஜ்பாய் இங்கே தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதில் பெற்ற ஒரு வெற்றி மாதிரி ஒரு முப்பது சீட்டு பாஜக தலைமையிலான என்டிஏக்கு கிடைக்குங்கிறதான் இது. என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸும் அதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்போ அதே கூட்டணி அப்படியே தொடருமா? நீங்க எப்படி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் என்ன கூட்டணி இருந்ததோ அதே என்டிஏ கூட்டணி தானா இந்த தரையும் அப்படின்னு?
தொடருது தொடருது தொடர்.
ஆனா இங்க மாநில தேர்தல்ல இதே அளவு வரும்னு எதிர்பார்க்கலாமா? தனித்து பதினோரு சதவீதம், கூட்டணியா பதினெட்டு சதவீதம், இந்த கணக்கெல்லாம் எடுபடுமா?
நீங்கள் கேட்க கேள்வியை நான் வந்து கண்ணை மூடிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு லாஜிக் இல்லாமல் நான் பயிர் சொல்லக்கூடியவன் இல்லை. இந்த அணியை மேலும் பலப்படுத்துறதுக்குள்ள வேலையும் பார்ப்பாங்க. தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் அதிமுகவுக்கு நல்ல வாக்கை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கட்சி கோயம்புத்தூர் அன்னபூர்ணா இஷ்யூனாலும் சரி, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னாலும் சரி, பட்ஜெட்டுனாலும் சரி, பல விஷயங்களில் என்டிஏக்கு ஆதரவான ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம கண்ணெதிராக நம்ம பார்க்குறோம். பட் அவங்க இருக்கிறது அதிமுக கூட்டணினாலும் சரி, அவங்க கருத்துக்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவான ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க என்ன ஓட்டமே என்டிஏக்குள்ள அன்னைக்கு அவங்க மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி தான் பவர்னு நினச்சாங்க. என்டிஏ பதினெட்டு வரலாம் அவங்க நினைக்கல. தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க என்ன ஓட்டம் என்னன்னா, என்டிஏ கூட நின்னா இவர் விஜயபிரபாகரன் விருதுநகரில் ஜெயித்திருப்பாருங்கிற எண்ண ஓட்டம் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ பிஜேபிக்கும் அவங்க இருந்திருந்தால் தர்மபுரி எல்லாம் ஜெயித்திருக்கலாமேங்கிற எண்ணங்கள் இருக்குது. ஸோ அவங்க ஆப்ஷனும் என்டிஏக்கும் அதிமுகவுக்கும் இடையில அவங்க எந்த சைடு போவாங்கங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்குது. அதே போல் நான் டாக்டர் ஐயாவையும் வந்து அவருக்கும் ஆப்ஷன் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. என்டிஏல சேர்ந்து அவர் தர்மபுரியில் கூட அவரால் ஜெயித்து வர முடியல. ஒரு சதவீதத்தில் ஜெயித்து வந்திருப்பாருன்னா இன்னைக்கு ரொம்ப ஹெவியாக அரசியல் பண்ணியிருப்பார். மூ ஒம்பது தொகுதியில் மூணாவது போயிட்டார். அவர் அவரும் கன்சிஸ்டண்டாக என்டிஏ கூட நிற்கக்கூடிய ஒரு ஆப்ஷனையும் எடுப்பார். எடப்பாடி பழனிசாமியால் ஒரு கட்சிக்கு லாபத்தை கொடுக்க முடியும்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான். எப்படி திருமாவளவன் அவரை அவர் கூட போனால் சைனைட் சாப்பிட்றேன்னு சொல்கிறனோ அதே போல் ராமதாஸ் போனால் வெற்றியும் கிடைக்குங்கிறதையும் நான் மனப்பூர்வமாக
யாருக்கு வெற்றி கிடைக்கும்?
இப்போ இந்த
ராமதாசும் அதிமுக.
தர்மபுரியில் அவங்க வந்து ஆறு சீட்டு இருக்குது, நாலு சீட்டு ரெண்டு வரும் ஜெயித்துருவாங்க, நாலு அஞ்சு சீட்டு ஜெயித்துருவாங்க. சேலத்தில் ஆறு சீட்டு இருக்குது, ரெண்டு மூணு சீட்டு ஜெயித்துருவாங்க. சிதம்பரம் விழுப்புரத்தில் ராமதாஸும் அதிமுகவும் சேர்ந்திருந்தா திருமாவளவன் ரெண்டு சீட்டும் அடிபட்டிருப்பார்.
சரி, இந்த மாதிரியான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்தா இன்னும் வீக்கா போயிடுமே சார் என்டிஏ கூட்டணி இங்க.
அது இன்னும் முடிவாக இல்லையே. நான் ரெண்டையும் சொல்கிறேன். திருமாவளவன் சாரி தேமுதிக வாய்ப்பும் இருக்குது, ராமதாஸும் இது பண்ணலாம். அது எப்படி வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை. இப்சன் பட்ஸ் இருக்கு இல்லையா, டைரக்டாக மோடி நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கும் முயற்சி பண்ணுவார். அதெல்லாம் எப்படி வருங்கிறது இருபத்தி ஆறில் தானே தெரியும். டைரக்டாக மோடி நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவார். அதெல்லாம் எப்படி வருங்கிறது இருபத்தாறில் தானே தெரியும்.
சரி, நிறைவா ஒரு கேள்வி சார். செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுகிறார். அதே துறை கோவை அப்படிங்கும்போது அண்ணாமலையும் குறிவைக்கக்கூடிய ஒரு மண்டலம். இந்த இடத்துல செந்தில் பாலாஜியோட வருகை அண்ணாமலைக்கு வீக்கா மாறுமா?
அப்போ நீங்கள்லாம் கோவை அண்ணாமலை பக்கத்தில் இருக்குது, அண்ணாமலை தான் கோவையில் அசைக்க முடியாத சக்திங்கிற சக்திங்கிற எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது.
அவர் சொல்றதை நாங்க திரும்ப சொல்றோம், எங்களுடைய பர்செப்ஷன் கிடையாது. இல்ல சார், அண்ணாமலை சொல்றதுனால கோவையில வந்து எங்களால தொட முடிஞ்சுதா, கோவையில நாங்க இருக்கிறோம்னா அவங்களுடைய குரலா கேக்குறேன் நான்.
என்னோட பார்வை என்னன்னா, கொங்கு மண்டலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வன்னியர் மண்டலத்தில் அஞ்சு சதவீத வாக்கு குறைஞ்ச திமுக கொங்கு மண்டலத்தில் அஞ்சு சதவீத வாக்கு கூடி இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு செந்தில் பாலாஜியோட உழைப்பு முக்கிய காரணம். ஸ்டாலின் அதை மதித்து தான் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் லாப நஷ்ட கணக்கை பார்த்து தான் ஸ்டாலின் அதை பண்ணுறாரு. அதே வேளையில் எடப்பாடியை விட்டு பிரிஞ்ச பிறகும் அண்ணாமலை வந்து கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் முப்பது சதவீத ஓட்டை தாண்டிட்டார். அதிமுக மூணாவது தள்ளிட்டார், நீலகிரியில் மூணாவது தள்ளிட்டார். அதே வேளையில் பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் மூணாவது தள்ள முடியல. ஒட்டஞ்சத்திரம் உட்பட இடத்துலலாம் பாஜகவோட எடப்பாடி சிறப்பாக இருக்கிறாரு. கொங்கு மண்டல இன்னைக்குள்ள பொசிஷன் இருபத்தொன்னுலேருந்து மாறி முதலிடம் ஸ்டாலின், அப்கோர்ஸு அதில் செந்தில் பாலாஜிக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ரெண்டாவது இடம் எடப்பாடி தான், மூணாவது இடத்துல தான் அண்ணாமலை இருக்கிறாரு. எங்களை பொறுத்தவரை எடப்பாடியை பலகீனப்படுத்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மோடிக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக யோசிக்கக்கூடியவங்க தான். மோடி சென்ட்ரிக்காக தான் எங்கள் எண்ண ஓட்டமும் சிந்தனைகளும் என்றைக்கும் இருக்கும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஆனா ஆரஞ்சு வேற ஆப்பிள் வேற அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மறுக்கல்ல மறுக்கல்ல நான் ஆரஞ்சு வேறு ஆப்பிள் வேறுன்னு நான் சொன்னேன். அதோட ஆரஞ்சுக்கும் ஆப்பிளுக்குள்ள வித்தியாசங்கிறது வந்து ஒரு பெரிய ஹெவி டிஃபரன்ஸ் இல்லை. இருபத்தி நாலு சதவீதம் திமுக அணிக்கும் அண்ணா திமுக அணிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆரஞ்சு வேறு ஆப்பிள் வேறு தான். அஞ்சு சதவீதம் தான் என்டிஏக்கும் அதிமுக அணிக்கும் வித்தியாசம் இருக்குது. என்டிஏயை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு தேமுதிகவை எடுக்க முடியுமாங்கிறதையும் அவங்க பார்ப்பாங்க. அபோவால் நிதிஷ்குமார் மாதிரி ஒரு சிஎம் கேண்டிடேட் கொண்டு வர முடியுமான்னு மோடி டைரக்டாகவே முயற்சி பண்ணுவார்.
பார்க்கலாம் சார். இன்னும் பதினைந்து மாதங்கள் இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன காய்கள் நகர்த்தப்படுகிறது அப்படிங்கிறத. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி கலை, நன்றி.
இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.